நாளைக்கு Nifty எப்படி இருக்கும், Stocks ஏதாவது ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நாளைக்கு த இன்ட்ராடே டிரேடிங் அப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் மார்க்கெட்டாக இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா இதிலிருந்து இந்த ஜோன் வந்து நல்ல ஒரு ட்ரேடிங் ரேஞ்ச் ஜோன். இருபத்தாறு நூறுலேருந்து இருபத்தி ஆறு முந்நூறு வரைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட்டு நல்ல ஜோனில் இருக்குது. இப்போ இன்கேஸ் கேப் டவுன் ஆச்சுனாலோ கேப் அப் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆச்சுனாலோ திரும்ப இதுக்குள்ளே தான் க்ளோஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் அதிகம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னா ஒரு இன்சைடு கேண்டில், இது அவுட் சைடு கேண்டில், இது அவுட் சைடு கேண்டில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ரேஞ்சை க்ரியேட் பண்ணிடுச்சு. அதனால் நம்மளுக்கு எப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த பிரேக் அவுட் வந்து எப்போவுமே ஃபெயில் தான் ஆகும். நாளைக்கு most of the break out வந்து ஃபெயில் தான் ஆகும். ஸோ மார்க்கெட் மோஸ்ட்லி ரேஞ்சு தான். ஸோ ஸ்டாக் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னா நான் ஃபில்டர் பண்ண வரைக்கும் Price Action அப்படின்னா இப்போது இந்த BEL வந்து நம்மளுக்கு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் பாசிட்டிவான Price Action இருக்குது. ஸோ இந்த இது இன்கேஸ் வந்து பிரேக் அவுட் ஆகி மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவில் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா Nifty Nifty வந்து நமக்கு எப்படி ஓப்பன் ஆகணும்னா இன்கேஸ் வந்து இந்த லெவலில் ஓப்பன் ஆகி இந்த லெவலில் ஓப்பன் ஆச்சுன்னா மோஸ்ட் ப்ராபபிளி இந்த இந்த அப்பர் லெவல் டச் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ம Nifty ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஸ்டாக்ஸ் நான் சொன்ன பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் இருக்கும். அதில் ஒரு இந்த லெவல் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மூவை. அதுவே வந்து Apollo Micro Systems பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு ப்ராபபிளி ஒரு ட்ரேடு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்கேஸ் நல்ல மூமெண்டம் Nifty சப்போர்ட் இருந்துச்சுன்னா மேபி பிரேக் அவுட் ஆகிட்டு போகும். பட் இது ரிவர்ஸ் அல்ல. பட் அதுக்கப்புறம் மார்னிங் மட்டும்தான் இது வந்து சான்ஸ் வந்து ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஹோல்டு பண்ணிங்கன்னா ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான் Price Action க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் MCX எம்சிஎக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி மேபி இந்த Price Action வந்து Nifty அதே லெவலில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அந்த மாதிரி நடக்கும். அதுவே Nifty டாப்லேருந்து கீழே வந்துச்சுன்னா இது வந்து மேலே கேப் அப் ஓப்பன் ஆகிட்டு கீழே ரிவர்ஸில் வரும். ஸோ அதுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். ட்ரேடிங் எப்பவுமே வந்து நம்ம ப்ராடர் மார்க்கெட் பேஸ் பண்ணி தான் எடுக்கணும். MFSL வந்து இது எதுக்கு நான் ஷேர் பண்ணிக்கேன்னா இது மேபி வந்து செல்லிங்க்கு ஷார்ட், அதாவது வந்து லாங் டேர்ம் செல்லிங்கில் ஒரு நம்மளுக்கு என்ன ஒரு கேப் க்ரியேட் ஆகிருக்கு, அந்த கேப்பை வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த லெவலில் நமக்கு வந்து ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா நம்மளுக்கு இந்த லெவல் வரைக்கும் வரக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகம்.
ஸோ செகண்ட் லெக் க்ரியேட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு லெக்கு, அதாவது வந்து நம்மளுக்கு ஒரு பிரேக் அவுட், அதாவது ரீட்ரேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது செகண்ட் லெக் ஒன்று வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அந்த இதில் இந்த ரேஞ்ச் ஏரியாவில் நம்மளுக்கு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா இந்த இடத்துல வரும். அதுக்கு நம்மளுக்கு Nifty நெகட்டிவில் இருக்கணும். அதாவது இன்கேஸ் வந்து இந்த லெவல்லேருந்து Nifty ரிவர்ஸ் ஆகலாம், இல்லை வந்து கேப் அப் ஆகிட்டு கேப் அப் ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த ஜோனுக்குள்ளே வந்து திரும்ப வந்துடும். ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சுன்னா இதுலேயும் கேப் அப் ஆகலாம். இந்த ஸ்டாக்லேயும் கேப் அப் ஆகிட்டு எம்எஃப்எஸ்எல்லையும் கேப் அப் ஆகிட்டு அந்த கேப் அப்பில் நம்மளுக்கு செல்லிங் இது கிடச்சிச்சு அப்படின்னா இதில் கேப் அப் ரொம்ப பெரிய ரொம்ப இவ்வளோ தூரத்துலலாம் கேப் அப் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு தடவை ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜோனில் தான் கேப் அப் ஆகும். அதுக்கப்புறம் செல்லிங் கிடச்சிச்சு அப்படின்னா செல்லிங்கில் ஒரு ட்ரேட் பண்ணலாம். ஸோ இது ஜஸ்ட்டு வந்து என்னோடய அனலிசிஸ் மட்டும்தான். இது வந்து ஒரு ட்ரேடிங் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஜஸ்ட் லேர்னிங் பர்பஸ்க்காக என்ன நான் அனலிசிஸ் பண்ணதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தார், ஏஞ்சல் ஒன் வந்து கேட்டிருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் வீக்லி வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு புல் இதுலேயும் புல்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்காங்க. பியர்ஸ் வந்து இப்போ பியர் கேண்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காகவும் கேண்டில்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். புல் மூவ் மூவ் வந்து ஹை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதனால் எப்போ வந்து இந்த இதிலே வந்து இன்னும் ரீடெஸ்ட் ஆகிட்டு எப்போ பிரேக் அவுட் நடக்குதோ அப்போ புல் பிரேக் அவுட் நடந்துச்சு அப்படின்னா புல் ட்ரேட் பண்ணலாம். லா அதை வீக்லி கேண்டில் அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஒன் இயர் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கலாம். Six months to one year வைக்கிற மாதிரி வரும் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். So again it's not a trading recommendation. I am not SEBI registered advisor. Just I am sharing the my knowledge. என்னோடய நாலேஜ் மட்டும் ஷேர் பண்ணுறேன்.